தந்தையின் திடீர் மறைவு காரணமாக நாட்டுக்கு வருகை தந்த இலங்கை கிரிக்கெட் அணியின் சகலத்துறை வீரர் துனித் வெல்லாலகே மீண்டும் இலங்கை அணியில் இணைவதற்காக நேற்றிரவு துபாய் நோக்கி பயணமானார்.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன் கருத்து வெளியிட்ட அவர்,
තාත්තගෙන් මට ලොකු සහයෝගයක් හම්බුණා මගේ පොඩි කාලේ නම්ම. එයාගේ එකම ආසාව වෙලා තිබ්බේ මම රටට සෙල්ලම් කරන එක, වගේම හොඳ ක්‍රීඩකයෙක් වෙන එක. ඉතින් ඒක මං එයාගේ තියෙන ආසාව අනිවාර්යෙන් ඉෂ්ට කරනවා. ඒ වගේම තමයි මං අද මගේ තාත්තව බලලා මම ඒෂියා කප් එකේ තව මැචස් අපිට ඒකින්ද මං මගේ ටීම් එකට මගේ සියයට සියයක් දෙන්න බලාපොරොත්තු වෙනවා.
சிறு வயதிலிருந்தே எனது தந்தையிடமிருந்து எனக்கு மகத்தான ஆதரவு கிடைத்துள்ளது. நான் ஒரு நல்ல வீரராகி இலங்கைக்காக விளையாட வேண்டும் என்பதே அவரது ஒரே விருப்பம். அந்த விருப்பத்தை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டியில் இன்னும் பல போட்டிகள் உள்ளன. மேலும் எனது அணிக்கு நூறு சதவீதம் பங்களிப்பேன் என்று நம்புகிறேன். இலங்கை அணியின் பயிற்றுவிப்பாளர் சனத் ஜெயசூரிய, தலைவர் சரித் அசலங்க உள்ளிட்ட அவரது அணி வீரர்கள் மற்றும் இலங்கையில் உள்ளிட்ட அனைவரிடமிருந்தும் தனக்கு பெரும் ஆதரவு கிடைத்ததாகவும், இந்த ஊக்கம் அந்த கடினமான நேரத்தில் தனக்கு மகத்தான பலத்தை அளித்ததாகவும், அதற்காக அவர் உண்மையிலேயே நன்றியுள்ளவராக இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நான் சிறுவயதில் இருந்தே கிரிக்கெட்டுக்காக என் தந்தை காலை முதல் இரவு வரை எனக்கு பின்னால் நின்றார். அவரது தியாகங்களால் தான் இன்று நான் நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்த முடிகிறது. அவரது விருப்பங்கள் என்னவென்று எனக்கு தெரியும். அவற்றை நிறைவேற்ற நான் உறுதி பூண்டுள்ளேன் என்று அவர் மேலும் கூறினார். முன்னாள் கிரிக்கெட் வீரரான சுரங்க வெல்லாலகே செப்டம்பர் பதினெட்டாம் திகதியன்று தனது ஐம்பத்து நான்கு வயதில் திடீர் மாரடைப்பால் காலமானார். அபுதாபியில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான ஆசிய கிண்ண குரூப் பி போட்டியில் அவரது மகன் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்திய அதே நாளில் அவரது மரணம் நிகழ்ந்தமை குறிப்பிடத்தக்கது.